தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். சபை உரையாளர் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 2, இறை திருவசனம் 26. கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். எங்களை அன்போடு பாதுகாத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த நாளின் இறுதி வரை எங்களை அபரிவிதமாக பராமரித்து வழிநடத்தி வந்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஞானமும் வல்லமையும் நிறைந்தவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். ஆழ்ந்த மறை பொருட்களை வெளிப்படுத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஆராதனைக்குரிய கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். சிங்க குகையில் போடப்பட்ட தானியேலை சிங்கங்களின் வாயினின்று காத்தது போல, இதோ இன்றைய நாளில பல்வேறு விதமான சிங்கங்களின் நடுவிலிருந்து எம்மை காத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இருளில் உள்ளதை அறிபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலங்களையும் பருவங்களையும் மாற்றுபவரே, உம்மை புகழுகின்றோம். காயப்பட்டதற்கு கட்டு போடுபவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். எமக்கு புதிய இதயத்தை அருள்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். உம் பிள்ளைகளாகிய மந்தையை தேடிச் சென்று அரவணைத்து பேணி காத்து வருபவரே, நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, என்றென்றும் வாழ்பவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். தலைமுறை தலைமுறையாய் அரியணை கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என்றுமே கைவிடாத எம் தலைவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நலிந்தவற்றையெல்லாம் திடப்படுத்துபவரே, உம்மை போற்றுகின்றோம். ஞானத்தால் பூ உலகை நிலைநாட்டியவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவர் மீதும் முடிவுறாத பேரன்பு கொண்டவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். பெரிதும் நம்பிக்கைக்குரியவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். உம்மில் நம்பிக்கை வைப்போருக்கும் உம்மை தேடுவோருக்கும் நல்லதை மட்டுமே கொடுப்பவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி இந்த நாள் முழுவதும் நீர் எம்மோடு இருந்து செயல்பட்ட ஒவ்வொரு தருணங்களையும் எண்ணி தூயவர் தூயவர் என்று உம்மை புகழுகிறோம் ராஜா. எங்களுக்கு அன்னையாக தகப்பனாக ஒவ்வொரு நாளும் உணவளித்து பராமரித்தவரை நன்றி செலுத்துகின்றோம். எங்களது இக்கட்டான நேரங்களில உற்ற நண்பனாயிருந்து எம்மை கைதூக்கி காப்பாற்றிய ஆண்டவரை நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் மனத்தாழ்மையோடு ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை உம் பாதத்தில் வைத்து உம்மை புகழுகிறோம் ராஜா. இரக்கத்தின் ஆண்டவர, இந்த நாளில் எமக்கு ஏற்பட்ட பொருளாதார, உடல்நிலை சார்ந்த, உறவுகள் சார்ந்த மற்றும் பல பிரச்சனைகள் எம்மை ஆட்கொண்ட போதிலும் நீர்தாமே எம்முடன் கூடவே இருந்து தேவையான ஆலோசனை தந்து அருளை பொழிந்து அத்தகைய பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் எழுவதற்கு உமது அன்பின் ஆசீரை எமக்கு கொடுத்து வழிநடத்தி எம்முடன் நடந்தவரே, உம்மை தாழ்ந்து பணிந்து சிரம் குவித்து நன்றி செலுத்துகின்றோம். இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, இருளற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே, என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமாண்டவரே, நீர் இல்லாமல் எங்களால் ஒரு பொழுது கூட வாழவோ இருக்கவோ இயங்கவோ முடியாது என்பதனை இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் கன பொழுதும் அறிந்தோம். இன்று மட்டுமல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அறிந்து வருகிறோம். அப்பா தந்தை இறைவா, இந்த நாளில் நாங்கள் அறிந்தும் தெரிந்தும் மற்றும் அறியாமலும் செய்த பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் இவை அனைத்தையும் தயை கூர்ந்து மன்னிக்க மனமருந்தி உம்மிடம் செபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய அன்பு மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, உம்மோடு அணைத்து கொள்ளுங்கப்பா. எங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள், அயலார்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரையும் உமது இறை இரக்கத்தால் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. தகப்பனே, இதோ நாங்கள் இந்த இரவு பொழுது முழுவதும் உமது பிரசன்னத்திலே ஓய்வளித்து உமது பிரசன்னத்திலே நாங்கள் துயில் கொண்டு உமது ஆசீரோடு புதிய நாளை தொடங்கவும் இந்த இரவு நேரம் எங்களுக்கு அருளையும் ஆசீரையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் மன்னிப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமையும். நீர் அருள் புரிய வேண்டுமாயும் இன்னும் சிறப்பாக தகப்பனே, நாங்கள் புதிய நாளில வீறு கொண்டு எழுந்து சிறப்பாக என் பிள்ளைகள் எழுத இருக்கின்ற தேர்வை உமது சித்தத்தின் கீழ் எழுத, இந்நாள் வரை அவர்கள் படித்த படிப்புக்கு உழைப்பின் பயனை நீர் கொடுக்க அருளை மாற்றையும் இரக்கத்தையும் பொழிந்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.